தான் ஆலிம். அவர் சொல்லக்கூடிய சொல் தான் சொல்லா இருக்கும். அவருடைய சொல்லுக்கு யார் மாற்றமாக இருக்கிறார்களோ அவர்களை காபீர் என்று நிலைநாட்டப்படணும், அவர்களை கொலை செய்யப்படணும் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அதே பிரகாரம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை கூட உடைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் போனதாக நமக்கு வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இதுக்கெல்லாம் உதவி செய்தவர்கள் பின்னணியில் இருந்தவர்கள் பிரிட்டிஷுடைய ஆட்சியாளர்கள்.
கிறிஸ்டியனுடைய ஆட்சியாளர்கள் யகூதிகள்.
அதே வழிகள் தான் இன்றைக்கு கூட இருக்கக்கூடிய வஹாபிகளுக்கும் அதே இடங்களிலிருந்து பணங்கள் வருவதாக பல இந்த பத்திரிகைகளை கூட செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல இதுக்கு பின்னால இந்த வஹாபிச தோற்றங்கள், வஹாபிகள் இப்படி உருவாக்கி கொண்டு வந்ததுக்கு பின்னால வரக்கூடிய விஷயங்கள், வஹாபிகளை முழு உலகுக்கும் பரப்ப வேண்டும். வஹாபிச கொள்கைகள்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவமதிக்கிற விஷயங்கள், அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிக்கிற விஷயங்கள், இந்த விஷயங்களை முழு உலக சமுதாயத்துக்கும் பரப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி பல திட்டங்களை தீட்டினாங்க. அந்த திட்டங்களோட வெளிப்பாட்டில் தான் இன்றைக்கு இந்த ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், பாகிஸ்தான், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் பலர்களை நியமித்தாங்க. எப்படின்னு சொன்னால் மௌலானா மௌதூதி என்று சொல்லக்கூடியவர்களை பாகிஸ்தானிலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்களின் மூலமாக ஜமாத்தை இஸ்லாமி என்ற ஒரு கிளையை போட்டு அவர்கள் மூலமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களை வழிகெடுத்து கொண்டு இருந்தாங்க. பல கருத்துக்களை சொல்லும் போது அவர்கள் சொன்ன சில கருத்துக்களை மௌலானா அவர்கள் சொன்னால் நல்லா இருக்கும் போல இருக்கும். மௌலானா மௌதூதி அவர்கள் இஸ்லாத்துக்கு முரணான கருத்துக்கள், மலக்குமார்களை அவர்கள் மலக்குமார்களை
அதான் அதான் இதான் வஹாபிச கொள்கை தான் அவர்கிட்ட. இந்த வசீலா உருசு மௌலிது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வஹாபிச கொள்கையை தான் இவர் கொண்டு இருந்தார்.
எல்லாத்தையும் அதை கொண்டு பேர் வைத்துக் கொண்டார்கள்.
சீர்திருத்த பணி அப்படி பேர் வச்சுக்கிட்டாங்க.
இப்படி வஹாபிசத்தை ஒவ்வொரு கிளை கிளையாக பாகிஸ்தான், இந்தியா, இலங்கை இது போன்ற இடங்களிலெல்லாம் பரப்ப வேண்டியதாகிடுச்சு. இந்த பரப்புறது மூலமாக ஆரம்பத்திலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுக்கு பின்னால நபி யாருமே வரப்போறதில்லைன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிச்சுட்டாங்க. இந்த சொன்ன கருத்துக்கு எதிராக அவர்கள் என்ன செய்தார்கள்னு சொன்னால் ஒரு நபியை உருவாக்கினார்கள். எப்படி குலாம் மிர்சா காதியானி என்று சொல்லக்கூடிய ஒரு நபியை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். இப்படி உருவாக்கி அவர்கள் இந்தியாவில் பிரபலமாக சொல்லிக்கொண்டே வந்தார்கள். குலாம் மிர்சா காதியானி சொல்லக்கூடியவர் நான் நபி நபி என்ற விஷயத்தை அவர்கள் குர்ஆன் ஆயத்துக்கள் மூலமாக நிரூபித்தார்கள். அந்த குர்ஆன் ஆயத்துக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஆயத்துக்களை எவ்வாறு இவர்கள் மாற்றி அமைத்து மாற்றி விதமாக சொல்லி அவர்கள் தான் நபி என்பதை அவர்கள் வாதாட்டி கொண்டிருந்தார்கள். இது அந்த ஆரம்ப காலத்துல சொன்ன ஆரம்ப காலத்துல எப்படி அந்த ஹவாரிஜியாக்கள் முத்தசிலாக்கள்லாம் குர்ஆன் ஆயத்துக்களை தங்களுக்கு சார்பாக மாற்றிக்கொண்டார்களோ இதே போன்று பிற்காலத்துல வந்த இந்த காதியானிகளும் அவர்களுக்கு சார்பாக குர்ஆன் வசனங்களை அவர்களே மாற்றிக்கொண்டார்கள். இப்படி மாற்றிக்கொண்டதற்கு பின்னால இதை மக்கள் உடனடியாக நபின்னு சொன்னதும் எதிர்த்து விட்டாங்க. நபின்னு சொன்னதும் சில மக்கள் தான் ஏற்றுக்கொண்டாங்க, சிலர்கள் உடனடியாக எதிர்த்து காதியானிகளுக்கு காஃபிர்கள் என்றெல்லாம் ஃபத்வாக்களை கொடுத்து அவர்களை புறம் தள்ளியதுக்கு பின்னால அவர்கள் உற்று நோக்கினார்கள். இப்படி உடனடியாக நபின்னு சொன்னா யாரும் ஏற்றுக்கொள்றாங்க இல்ல, ஏதாவது தந்திரமான முறையில இதை கையாள்வோமே என்பதற்காக வேண்டித்தான் இந்த தப்லீக் jamath என்ற ஒரு போர்வையில மக்களுக்கு நல்லதை சொல்றது, நல்ல விஷயங்களை நாங்க சொல்றது, தொழுகை கலைக்கிறோம் இப்படின்னு சொல்லி எல்லாம் அவர்கள் சில நல்ல விடயங்களை போர்த்தி கொண்டு அவர்கள் உள்ள நுழைஞ்சாங்க. இப்படி முஸ்லிம்களுக்கு இடையில பிளவுகளை ஏற்படுத்தணும்னு சொன்னா ஈமான இல்லாமல் ஆக்கணும், ஈமான் இருந்தால் தான் நன்மைகள் சேரும் என்ற விஷயத்தை அந்த யகூதிகள் அறிந்திருந்தாங்க. அதனால இவர்களை பிரிக்கணும்னு சொன்னா ஈமான இல்லாமாக்கணும் என்றது அந்த நோக்கத்தோடு உள்ள நுழைஞ்ச இவர்கள் முஸ்லிம்களுக்கு இடையில ஆரம்ப காலங்கள்ல நன்மையை ஏவுற என்ற பெயர்ல நுழைஞ்ச இவர்கள் நன்மையை ஏவி கொண்டிருக்கின்ற அதே விஷயம் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானையும் கலட்டி கொண்டே இருந்தார்கள். கடைசியில ஈமான் இல்லாதவர்களாக அமல் செய்யட்டும் என்று அவர்களுடைய நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இன்றைய தப்லீக் ஜமாத்தினர். இந்த தப்லீக் ஜமாத்துடைய ஸ்தாபகர்களை நாங்கள் பார்த்துவோமேயானால் அவர்கள மௌலானா இல்யாஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த தப்லீக் ஜமாத்தை ஸ்தாபித்தவர்கள். அவர்களுக்கு உஸ்தாதாக அவர்களுடைய ஞான குருவர்களாக கலீல் அகமது அம்பேட்டி, ரஷீத் அகமது கங்கோஹி, இஸ்மாயில் தஹலவி, இன்னும் மௌலானா அஷ்ரப் அலி தானவி, இது போன்ற நிறைய ஞான குருக்கள் அவர்களுக்கு இருந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஞான குருகளுக்கும் இவர்களுடைய உஸ்தாதுமார்களுக்கும் இந்த வஹாபிகளுக்கும் இடையில நிறைய தொடர்பு இருக்கின்றது. அவர்கள் சொன்ன கருத்துக்களை தான் இவர்கள் சொல்லுவார்கள். அப்துல் வஹாப் நஜிதி எந்த கருத்தில் இருந்தார்களோ அதைத்தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இஸ்மாயில் தஹலவி கூட அவரோட கிதாப் எழுதுகிறார்கள். எப்படி கிதாபு தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இப்னு அப்துல் வஹாப் நஜிதியுடைய அந்த கிதாபை கூட இவர்கள் தான் மொழிபெயர்க்கின்றார்கள். உருதுவில மொழிபெயர்த்து என்ன பெயர் வைக்கின்றார்கள் சொன்னால் கிதாபு தௌஹீதுக்கு தக்வியத்துல் ஈமான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை வைத்து அவர்கள் அப்துல் வஹாப் நஜிதியுடைய அந்த கோட்பாடுகளை, கொள்கை கோட்பாடுகளை, வழிகேடுகளை எல்லாம் மக்களுக்கு மத்தியில பரப்பி கொண்டிருந்தார். இது மட்டும் இல்லாம இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல கூட இந்த அப்துல் வஹாப் நஜிதி என்ன கருத்துல இருந்தார்களோ அதே போன்ற கருத்துக்களை தான் இந்த தப்லீக் ஜமாத்துடைய இஸ்தாபர்களும் இருந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மண்ணோடு மண்ணாக போய்விட்டார்கள். இது இல்யாசுடைய மௌலானா இல்யாஸ் சொல்லக்கூடிய தப்லீக் ஜமாத் இஸ்தாபருடைய உஸ்தாதாகிய ரஷீத் அகமது கங்கோஹி அவர்கள் எப்படி சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணோடு மண்ணாடி போய்விட்டார்கள், அவர்களுக்கு ஷஃபாத் இல்லை. அப்படி கியாமத் நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத் செய்வார்கள் என்று யாராவது நம்புவது அவர்கள் முஷ்ரிக்காகி விடுவார்கள், சிலை வணங்கக்கூடியவர்களை போன்றாகி விடுவார்கள் என்றெல்லாம் அவர்கள் பல கருத்துக்களை முஸ்லிம்களுக்கு எதிராகவும் ஈமானுக்கு எதிரான பல கருத்துக்களை சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்கின்றார்கள், அவர்கள் வெள்ளையர்களை தான் ஆதரித்திருக்கின்றார்கள், யகூதிகளை நசாராணிகளை தான் ஆதரித்திருக்கின்றார்கள் என்றும் அதே கிதாபில் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படின்னு சொன்னா நாங்க வெள்ளையர்களை அந்த காலத்துல இருந்த காஃபிர்கள், அதாவது மேற்கத்தியவாதிகளை தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும், அவர்களை துடன் தான் நேசம் வைக்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக யாராவது இருப்பார்கள் சொன்னால் அவர்களுக்கு எதிராக நாங்கள் போரிடுவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வெள்ளையர்களுடன் தொடர்புள்ளவர்களாக இந்த தப்லீக் ஜமாத்துடைய ஸ்தாபகர்கள் இருந்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதிராக பல கருத்துக்களை, அவர்களை தொழுகையிலே நினைப்பது, அத்தஹியாத்தில் அவர்களை நினைப்பது, நாய் பன்றி போன்ற மிருகங்களை நினைப்பதை விட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களை நினைக்க கூடாது.
இல்லை, தொழுகையிலே நினைப்பது அத்தியாயத்துங்கிற தொழுகையிலே நபியோ நபி அல்லாதவங்கள நினைப்பது கழுதை நினைப்பதை விட கதை.
தொழுகையிலே கழுதையை நினைப்பதை விட இப்படி இவர்களுடைய இஸ்தாகவே வஹாபிஷ பல வடிவங்களில் இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நன்மையை ஏவர் என்ற முறையில சிலர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள், சிலர்கள் மக்களுக்கு உதவி செய்கின்ற என்ற முறையில கொண்டு வந்திருக்கின்றார்கள், சிலர்கள் ஒரடியாக மக்களை இப்படித்தான் அவர்கள் மற்ற மக்களை பார்த்து முஷ்ரிக்குகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லி அவர்கள் நேரடியாகவே இந்த வஹாபிசத்தை மக்களுக்கு மத்தியில் போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே மாதிரி தான் இந்த தப்லீக் ஜமாத்துடைய இஸ்தாபகர்கள் இந்த வேலையை செஞ்சு வருவதற்கு சில பல காரணங்கள் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் முஸ்லிம்களுக்கு அக்காலத்துல இந்தியாவில் இந்த மேவாத் என்ற ஊர்ல தான் இந்த தப்லீக் jamath ஸ்தாபிக்கப்பட்டது. தப்லீக் jamath தொடங்கப்பட்டது. மௌலானா இலியாஸ் என்று கூடியவர் மேவாத் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு சென்று அங்கிருந்த சில படிக்காத மக்களுக்கு மத்தியில இந்த தப்லீக்குடைய வேலைகளை ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போது இந்த மக்களும் இவர்களே சிலர்கள் படிக்காதன் காரணமாக, இஸ்லாத்தை சரியான முறையில புரியாதன் காரணமாக இவர்களுக்கு பின்னால் வழித்தவறு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் சில இடங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாம் பெருங்கொண்ட ஊர்களில் எல்லாம் பெரிய படித்த மேதைகளாக இருந்து கொண்டிருந்தார்கள், கல்விமான்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். இந்த மக்களை எவ்வாறாவது மக்களுக்கு மத்தியில தாழ்ந்த ஒரு இனத்துல சேர்த்து விட வேண்டும், தாழ்ந்த ஒரு சொல்ல போனால் படிப்பறிவு இல்லாதவர்களாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கமும் அவர்களிடத்தில் இருந்தது. இஸ்லாத்துல இருக்கக்கூடிய மக்கள்ல இந்தியாவில் ஆட்சி செய்த கூட இஸ்லாமியர்களான ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கின்ற வேளையில அவர்களை எப்படியாவது ஆட்சியிலிருந்து கவிக்க வேண்டும், அதே போன்று பெரிய பெரிய போஸ்டுகள் இருக்கக்கூடிய மக்களை கல்வி அறிவு இல்லாமலாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த தப்லீக் jamath ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இன்று கூட நாங்கள் பார்க்கலாம், சிலர்கள் ஓ லெவல் எடுத்து விட்டார்கள்னு சொன்னால் உடனே அந்த பிள்ளைகளை வந்து தப்லீக்ல போறதுக்கு கூப்பிடுவாங்க, ஜமாத்துல போறதுக்கு கூப்பிட்டு விட்டு என்ன செய்வார்கள்னு சொன்னால், உண்மையிலே இந்த பிள்ளை ஓ லெவல்ல நல்லா தான் எழுதியிருப்பாங்க, இல்லது சரியில்லாம அவர்கள் ரிசல்ட்டே ஃபெயிலான ஒரு முறையில தான் எழுதியிருப்பாங்க. ஆனா ரெண்டு பேரையும் அழைச்சு கொண்டு போறாங்க. அழைச்சு கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னாங்க, ஆரம்பத்துல தப்லீக் ஜமாத்துல போகும்போது நீங்க எக்ஸாம் எழுதிக்கிறீங்க, உங்களோட எக்ஸாம்ல வந்து நல்ல ரிசல்ட் வரணும்னு சொன்னா நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில வாங்க என்று சொல்லி அவர்கள் அழைச்சு கொண்டு போறாங்க. அழைச்சு கொண்டு போய் இந்த படியனும் அவன் எழுதின ரிசல்ட் என்னன்னு சொல்லி தெரியும் அவனுக்கு. அந்த நிலைமையில போய் உண்மையில படிக்கிற பொடியனாக இருந்தால் அவன் பாஸ் சொல்லி அவனுக்கு ரிசல்ட் வந்தா உடனே சொல்லுவாங்க என்ன, அல்லாஹ் பார்த்தீங்களா, அல்லாஹ் நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில வந்ததுனாலதான் உங்களை அல்லாஹ் வந்து படிப்புல நல்ல ரிசல்ட்டை தந்திக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இன்னும் இந்த தப்லீக்குடைய வேலையை மீது ஆர்வம் ஊட்டி அப்படியே ஓ லெவல் ஏ லெவல் என்று எடுத்து டாக்டராகவோ இன்ஜினியராகவோ அல்லது பல கல்விமான்களாக போகக்கூடிய நல்ல பிள்ளைகளை எல்லாம் இன்றைய சமுதாயம் இந்த தப்லீக் jamath என்ற போர்வையில இவர்களை முட்டி முடக்கி கடைசியில 4 மாசம் 40 நாள் இப்படின்னு சொல்லி கண்டினியூவா அவருடைய வாழ்க்கையே படிப்பறிவு இல்லாதவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதே படிப்பு அறிவு இல்லாத ஒரு பிள்ளையை எப்படி கூட்டிக் கொண்டு போயிருந்தேன்னு சொன்னா இறுதியாக அவருக்கு சொல்லுவாங்க, அல்லாஹ் உங்களை வந்து நேரான பாதையில தேர்ந்தெடுத்துக்கிறான், அல்லாஹ் உங்களை வந்து நல்ல பாதையில தேர்ந்தெடுக்கிறான். ஏன்னு சொன்னா நீங்க படிச்சு நல்ல ரிசல்ட் எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் நீங்க வேற பாதையில செஞ்சிருப்பீங்க, அதனாலதான் அல்லாஹ் உங்களை என்ன செஞ்சுக்கிறான், நல்ல பாதையில எடுத்துக்கிறான், ஹக்கான பாதையில உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறான்னு சொல்லி ஒரு புத்திய கழுவக்கூடிய ஒரு முறையில அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில பேசி அவன் அப்படியே தப்லீக் ஜமாத்தில் எடுத்துக்கொண்டு போய் இறுதியாக அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு போஸ்ட் என்னன்னு சொன்னா தப்லீக் jamath ல எடுப்புடி வேலைகள் இதே மாதிரி சொல்லி அவர்களை மனசை மாற்றி இதே நிலைமையில வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவேதான்
அதே போல் இந்த வஹாபிஸுடைய பல அமைப்புகள் வந்து இந்தியா இலங்கைக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சு அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த இலங்கைக்கு எப்படி வந்தது இந்த வஹாபிசம் அப்படிங்கிறத அதை அவங்க சொல்லுவாங்க.
வஹாபிசம் இலங்கையை பொறுத்தவரையில் 63 வருஷத்துக்கு முன்னால் தான் இலங்கையில் இந்த வஹாபிசம் உருவாகிருக்குது. அதோட வரலாறு எப்படின்னு சொன்னால், இப்போதுள்ள பரஹதனிய தாரு தௌஹீதின் ஸ்தாபகர் அப்துல் ஹமீத் பக்ரி என்பவர் தான் இந்த வஹாபிசத்தை இலங்கை கொண்டு வந்தார். இவர் கிழக்கு மாகாணத்தில் சாய்ந்த மருதில் இருக்கும்போது இப்படியான வஹாபிச கொள்கைகளை பரப்பி கொண்டிருந்தார். அப்படி இருக்கும்போது இவருடைய கொள்கைகள் முக்கியமாக 7 விஷயங்களை இவர் முன்வைப்பார். முக்கியமாக இறந்தவர்கள் மீது திருக்குர்ஆன் ஓதி அதன் பலாபலன்களை அன்னார்கள் மீது ஈசால் சவாபு செய்வது கூடாது, குர்ஆன் ஓதுவதற்கு கூலி வாங்குதல் மார்க்கத்தில் ஆகாது, ஹராம். அதுபோன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் மற்றும் அவுலியாக்கள் சாலிஹீன்கள் மீது மௌலிது ஓதுவதை கூடாது என்று சொன்னார். அவுலியாக்கள் சாலிஹீன்களுடைய கபர்களுக்கு சமாதிகளுக்கு போவது கூடாது, அது ஷிர்கு. நபி ஹிரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள், அவர்கள் ஹயாத்தோடு இல்லை, மரித்து விட்டார்கள். அதுபோன்று முஸ்லிம்களுடைய கபர்களுக்கு சமாதிகள் கட்டுவது கூடாது. தொழுகையில் வலல்லாலீன் என்பதுக்கு இடையில் ஆமீன் என்று சொல்கின்றதுக்கு இடையில் ரெண்டுக்கும் இடையில் ரப்பி கஃபிர்லி என்று சொல்கிறாங்க, இது கூடாது என்று இப்படி 7 விஷயங்களை முன் வச்சார். முன்வைத்து இவருடைய பிரச்சாரம் தொடர்ந்து போகும்போது மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இவருடைய நோட்ஸுகள் எல்லாம் வெளியான போது மக்கள்கள் எதிர்ப்பு தெரிவித்து சாய்ந்த மரத்தில் இருக்கக்கூடிய முஹியுத்தீன் மஸ்ஜிதில் ரெஸ்டிமாத்தை போய் சொன்னாங்க. இதுக்காக வேண்டி ஒரு விவாத மேடை ஏற்படுத்தி பரஹதனிய அவர் அப்துல் ஹமீத் பக்ரியை அழைத்து இங்குள்ள கிழக்கு மாகாண உலமாக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு விவாதம் வைக்க வேண்டும், இவருக்கு சரியான பதில் கொடுக்கணும் என்று ஒரு விவாத அமைப்பு ஒன்று ஏற்பாடு செஞ்சாங்க. ஏற்பாடு செய்து அப்துல் ஹமீத் பக்ரிக்கு அழைப்பு விடுத்தாங்க. அவர் மேடைக்கு வரல. அதனால் கிழக்கு மாகாண உலமாக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு ஃபத்வா ஒன்றை வெளியிட்டாங்க. இந்த 7 விஷயத்துக்கும் எதிராக அஹ்லு sunnath வல் ஜமாத்துடைய கொள்கைகள் என்ன என்று வெளியிட்ட தினம் 1948 அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி, ஹிஜ்ரி 1367 துல்ஹஜ் மாதம் 13ஆம் தேதி ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க, ஃபத்வாவுடைய புத்தகம். அதில் நிறைய உலமாக்கள் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அவருடைய நூலை இப்போதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காத்தான்குடி உலமாக்கள் நிறைய பேர் இன்றைக்கிறாங்க, நிந்தாவூர் உலமாக்கள், அட்டாளச்சேனை, அக்கரைப்பற்று, கல்முனைக்குடி, சாய்ந்த மருது, சம்மாந்துறை போன்ற பல உலமாக்கள் இதில் ஃபத்வா கொடுத்து இவர் இவ்வாறு வழிகட்டு விட்டார், இவருடைய கொள்கைகளை யாரும் பின்பற்றக்கூடாது, இது வஹாபிசம் என்பதை இலங்கைக்கு எடுத்து காட்டினார். அந்த வகையில் இலங்கையில் 63 வருஷத்துக்கு முன்னால் 1948ஆம் ஆண்டு தான் அப்துல் ஹமீத் பக்ரியின் மூலம்தான் இந்த வஹாபிசம் சவுதியிலிருந்து இங்கு இறக்குமதி செய்யப்பட்டது என்று வரலாறு.
அந்த நேரம் ஹதரத்தாங்க தப்லீக் jamath இலங்கையில் இருந்ததா?
1948 49 காலங்களில் தான் தப்லீக் jamath.
அந்த அதோட தொடர்ந்து தான் அவங்களோட வருகையும் இங்கே உருவாகும்.
இந்தியாவை பொறுத்த மட்டில் வஹாபிசம் அப்படிங்கிறது முதன் முதலாக அந்த தப்லீக் jamath அமைப்பிலே தான் வந்தது இந்தியாவை பொறுத்த மட்டில். ஏன்னா இப்னு அப்துல் வஹாபு பல நூல்களை எழுதினார். இப்போ நம்ம எல்லாம் நம்ம படித்தோம், இந்த வஹாபிசத்தினுடைய ஆணிவேர் இப்னு அப்துல் வஹாப் தான். அதனால வஹாபியான்ற பேர். அவர் பல நூல் எழுதினார். அதில் ஒரு நூலின் பெயர் தௌஹீத். தௌஹீத் என்றால் ஏகத்துவம்னு அர்த்தம். ஆனால் அந்த கிதாபு வாங்கி பார்த்தா ஏகத்துவத்துக்கு சம்மந்தமே இருக்காது, ஷிர்குத்துவம் தான் அதில் இருக்கும். ஏன்னா பொதுவாக பல இமாம்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க நூல்கள், ஷிர்கிலே உள்ள மக்களை ஏகத்துவம் கொண்டு வருவதற்கு எழுதுனாங்க. இந்த ஆள் அந்த கிதாபில் முஸ்லிம்களையெல்லாம் ஷிர்க்குக்கு கொண்டு போய் தான் எழுதியிருக்கிறாரு. எல்லா முஸ்லிம்களும் ஷிர்கு ஷிர்கு ஷிர்க்குன்னு எழுதியிருக்கிறாரு. இந்த தௌஹீதுங்கிற கிதாபை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்மாயில் தெஹ்லவி, இந்த தப்லீக் ஜமாத்தில் லீடரில் ஒரு ஆள் மொழிபெயர்க்கிறாரு. 100க்கு 100 அல்ல, அந்த தௌஹீது கிதாபில் இருக்கக்கூடியது ஒரு சிலதை எடுக்கிறாரு, சிலதையும் சேர்க்கிறாரு, சிலதை அசல் உள்ள எடுக்கிறாரு. இப்படியாக ஒரு கலவையாக தக்வியத்துல் ஈமான்ங்கிற கிதாபை அறிமுகம் செய்கிறாரு. அதுலேயும் இப்படித்தான், அது செஞ்சா ஷிர்க், இது செஞ்சா ஷிர்க். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், இருந்தா ஷிர்க், எழுந்தா ஷிர்க், நடந்தா ஷிர்க், அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காரு. ஆனால் அந்த மாதிரின்னு சொல்ல வர்றேன், அதாவது முஸ்லீம்களுடைய எல்லா செயலும் ஷிர்க்கு தான் அப்படி மாதிரி எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த இஸ்மாயில் தெஹ்லவி தான் அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம்னு ஒரு உருது கிதாப் எழுதினார். அதில் தான் தொழுகையில் இறைவனை தவிர வேறு யாரும் நினைக்கக்கூடாது, அவ்வாறு நினைப்பது அது நபியாக இருந்தாலும் சரிதான், அவ்வாறு நினைப்பது கதை, அதான் கழுதையை நினைப்பதை விட மோசமானதுன்னு எழுதுறாரு. இது எப்படி பொருந்தும்? நான் என்ன சொல்றேன், தொழுகையில நம்ம ஆயத்தை ஓதான் செய்வோம். யா யுவன் நபின்னு ஒரு வாசம் வருது. அது யா யுவன் நபின்னு ஓதும் பொழுது நபி ஆமம் இல்லாமல் எப்படி வரும்? யா யுவர் ரசூல்னு வருது, ரசூல் அவர்களேன்னு இருக்குது. அவர் யா ரசூல்னு ஓதும்போது நபியுடைய ஆமம் இல்லாமல் எப்படி இருக்கும்? சார் அத்தையாத்தில் அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபி, நபி அவர்களே அதோட சாந்தி உண்டாகட்டும்னு சொல்கிறோம். நபியை கூப்பிடும்போது நபியுடைய யாமம் இல்லாமல் எப்படி இருக்கும்? அப்போ நபியுடைய பேரும் வரும், நினைக்கவும் கூடாதுன்னு சொன்னால் ஒன்று செய்யலாம், அர்த்தம் தெரியாமல் இருக்கும். ஒரு ஆள் அரபியை சொல்கிறாரு, அர்த்தம் தெரியாது, நினைப்பு வராது. அர்த்தம் தெரிஞ்சால் நினைப்பு வரதான் செய்யும். தொழுகையில் அர்த்தம் தெரிஞ்சு தொழுகிறது நல்லதா, அர்த்தம் தெரியாமல் தொழுகிறது நல்லதா? அர்த்தம் தெரிஞ்சு தொழுகிறது தான் சிறந்தது. அப்படின்னு சொன்னால் அர்த்தம் தெரியும். முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு ஒரு ஆயத்தை வருது, இமாம் ஓதுறாரு, கேட்குறாரு. அர்த்தம் தெரிஞ்சவருக்கு முஹம்மது ரசூலுல்லான்னு சொன்னால் சல்லல்லாஹு நாம வரத்தானே செய்யும். இப்போ இவங்க நான் வரவே கூடாது, அது கழுதை நினைப்பதோடு கூடாங்கிறது அறிவுக்கு பொருந்தலையே. அப்போ அர்த்தமற்ற தொழுகையா தொழுங்க எல்லாம் அர்த்தமாகுது, அர்த்தம் புரியாமல் தொழுவுங்க அப்படி அர்த்தம் வராது தானே. தொழுகையை ஆக்கம் உள்ளதாக இருக்கணுங்கிறது மாற்றமாக அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இப்படி அது மட்டுமல்ல, ஒரு நபிகளாரை இன்சல்ட் செய்வதும் இதில் இருக்கிறது, அவமரியாதை செய்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், ஒருவரை பார்த்து உங்களோட நான் பேச மாட்டேன் என்று சொன்னால் நம்முடைய உரிமை அது. அவர் சொல்லார், நீ விரும்பினா பேசு, பேசாம போன்றுவார். ஆனால் அவரை பார்த்து உன்னை பேச மாட்டேன் அதை நிப்பாட்டலை, மேலும் சொல்கிறாரு, உன்னிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு நான் கழுதைகிட்ட பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்றாரு. விட்டுருவார் அவரு? விட மாட்டார். ஏன்? நம்ம அவர் இன்சல்ட் பண்ணுறோம்.
அந்த மாதிரி தான் இங்கே இருக்கு. நபியை நினைக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஏதோ அவருடைய கொள்கை நம்ம சும்மா இருந்திருக்கலாம். அடுத்து எழுதுறாரு, அப்படி நபியை நினைப்பது கழுதையை நினைப்பது மோசமானதும் போது நபியை அவமரியாதை செய்கிறாரு. இப்போ நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால தான் இதெல்லாம் தவறணும். அதே போல் ரஷீத் வந்து ஃபத்தாவா ரஷீதியாவில் சுன்ன கொள்கைக்கு எதிராக எழுதியிருக்கிறாரு. அஷ்ரஃப் அலி தானவி வந்து ஹிஃப்சுல் ஈமான் அப்படிங்கிற அவருடைய உருது ரிசாலாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்முல் கைபை பற்றி கொச்சைப்படுத்தி எழுதியிருக்கிறார். நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் உண்டுங்கிறதுல என்னங்க விசேஷம் இருக்குது? நமக்கு தெரியாதது ஒரு குழந்தைக்கு தெரியுமாங்க, நமக்கு தெரியாதது ஒரு பைத்தியக்காரனுக்கு தெரியுமா? மஜ்னுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு. நமக்கு தெரியாது, மற்றவங்களுக்கெல்லாம் தெரியுது. அதே போல நமக்கு தெரியாது, நபிகளாருக்கு தெரியுது. இதுல என்ன விசேஷம் இருக்குன்னு கொண்டு வர்றார் ஹிஃப்சுல் ஈமான்ல. இப்ப இது போல வஹாபிச கொள்கைகள் இவர்களுடைய நூல்களில் உண்டு. அதனால தான் இவர்களும் வஹாபிசத்தை தான் இவர்கள் பூத்துகிறார்கள். என்ன வித்தியாசம்? இந்த நம்ம wahabi வஹாபின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்ல, இவங்கெல்லாம் மதுஹப்பு வேணாமாங்க, இந்த தப்லீக் ஜமாத்துக்காரவங்க மதுஹப்பை பின்பற்றுவோமாங்க, இதில் தான் ஓகே. மற்றதுலாம் அந்த வஹாபிச கொள்கை உங்ககிட்ட. ஆனால் இப்போ சில பேர் கேட்கலாம், இல்லைங்க இப்போ தப்லீக்லையும் போகிறாங்க, மௌலிதெல்லாம் ஓதுறாங்களாங்க, தப்லீகில் போகிறாங்க, ஃபாத்தியா 40ஆம் ஃபாத்தியா ஓதுறாங்களே நினைக்கலாம். அவர்கள்லாம் அப்பாவிகள், நம்மவர்கள், சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்கள். தப்லீக் ஜமாத்து நல்லதானே செய்கிறாங்களேன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த மக்களை நம் பக்கம் இழுக்கணும், அவங்களுக்கு தெளிவை சொல்லணும். நீங்கள் வந்து நல்லதான் செய்கிறீங்கன்னு நீங்கள் போகிறீங்க, தொழிலுக்கு தான் கூப்பிட்றாங்கன்னு நீங்கள் அங்கே போகிறீங்க, ஆனால் அது வஹாபிச கொள்கையில் உள்ள jamath வந்துருங்க. ஏன்னா அப்படி போய் மாட்டிக்கொண்டவர்கள் நம்மவர்களாச்சே, சுன்ன ஜமாத்து மக்கள்ல தெரியாமல் அங்கே போய் கிடக்குறாங்க. அதனால் அவர்கள் நம்ம பக்கம் இழுக்கணும், உண்மையை சொல்லி இழுக்கணும். அப்போ இந்த தப்லீக் ஜமாத்துக்காரர் மூலமாகத்தான் இந்த வஹாபிசம் அப்படிங்கிறது இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நுழைய ஆரம்பித்தது. இப்போ நம்ம நினைக்கலாம், சரிங்க அஷ்ரஃப் அலி தானவியோட கிதாபில் தானே இருக்குது, அதுக்கு இலியாஸ் என்ன செய்வார், தப்லீக் ஜமாத்து என்ன செய்யும் அப்படி சில பேர் சொல்லுவாங்க. அவங்க எழுதுனா எங்களுக்கு என்னங்க, நாங்கள் தொழுகை தான் கூப்பிடுறோம். இங்கே தான் அவர் ஒரு உண்மையை மறந்து விட்டார்கள். இலியாஸ் மல்ஃபூசாத்னு ஒரு கிதாப் எழுதுறாரு உருதுல. அதில் அவர் சொல்றாரு, இந்த நடைமுறை தான் என்னால் உருவாக்கப்பட்டது, கொள்கையெல்லாம் எனது ஞானகுரு அஷ்ரஃப் அலி தானவி உடையதுங்கிறார். அஷ்ரஃப் அலி தானவி வஹாபிச கொள்கையை எழுதி வச்சிருக்கிறார். அப்போ தெளிவாகி போச்சு. அதனால சுன்ன ஜமாத்து மக்கள் இதில் வந்து தெளிவாக இருக்கணும். நல்லதானே செய்கிறாங்க நீங்கள் நினைக்காது, நல்லதுதான் தொழுகை கூப்பிட்ற நல்லதுதான் நம்ம செய்வோம். ஆனால் அந்த வஹாபிச சிந்தனை உள்ள கூட்டத்தாரோடு நம்ம சேரக்கூடாது, அதுதான் சரி. அது பிறகுதான் நாளடைவில் இந்த வஹாபிசம் மதுஹபே வேணாங்கிறது அது 1980 தான் வந்தது. 1980க்கு முன்னாலேயே இலங்கைக்கு வந்துடுச்சு. இந்த மதுஹபே வேணாங்கிற கூட்டம் இலங்கைக்கு வந்த பிறகுதான் அங்கே வந்துச்சு 1980. அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சு. சில பேர் வளர்ச்சின்னு சொன்னாங்க. நாங்கள் அப்போவே சொன்னோம், இதெல்லாம் வளர்ச்சி கிடையாதுங்க, வீக்கம் அப்படின்னு.
ஏன்னா வளர்ச்சி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வளரணும். இது அப்படி இல்லை, பலூன் மாதிரி அப்படியே விரிஞ்சு போணுச்சு. அப்போவே சொன்னோம் இது வீக்கம் வடிஞ்சிருண்டோம், அப்படியே வடிஞ்சு போச்சு. இப்போ இந்த பலூன் அப்படியே ஊதி வெடிச்சிற மாதிரி இப்படியே வீங்கிட்டு இப்போ அப்படியே வடிஞ்சு போச்சு. எல்லாம் பல பிரிவுகளை ஆவி இப்போ வந்து மக்கள் உண்மையை புரிஞ்சிருக்கிறாங்க. காயல்பட்டினம் போன்ற ஊரில் எல்லாம் மிக திரளான அளவுக்கு அந்த பக்கம் மாறினவங்க இன்னைக்கு விரல் விட்டு தான் என்ன முடியும் வஹாபியால. அந்த போறாரு இல்லைங்க அவர் தான் wahabi, இந்த அங்கே போறாருல அவர் தான் wahabi, அவ்வளோ மட்டும்தான். ஊர் மக்கள் எல்லாம் sunnath jamath போனவங்களும் அப்படியே வந்துட்டாங்க உண்மையை புரிந்து. இன்றைக்கு இலங்கையிலும் அப்படி தான் மிகப்பெரிய மாற்றம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். இந்த விழா மீலாது விழாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்திருந்த இப்போ மாநாடுகளாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அல்லாஹ் தாலா அந்த அளவுக்கு உயிரோட்டத்தை கொடுத்துட்டான். அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தந்துட்டான். sunnath jamath உலமாக்களுடைய துடிப்பான அந்த செயல்பாடுகள் மூலமாக அல்லாஹ் தாலா ஒரு மாற்றத்தை தந்துட்டான். மக்கள் தெளிவுபடுறாங்க. ஆனாலும் கூட இன்னும் விரல் விட்டு என்கிற அளவுக்கு சில பேர் அதை புரியாமல் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த வஹாபிசனுடைய அடிப்படை மோசமான கொள்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத மூளையோடவங்க இப்போ சொல்லி தர்றோம்.
அதாவது நாங்கள் இவ்வளவு நேரமாக தெரிவிக்கக்கூடிய விடயங்கள்ல மிக முக்கியமாக வஹாபிகளுடைய சிந்தனை, அவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அனைத்தையும் விவரமாக சொன்னார்கள். சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது அவர்கள் பரப்பக்கூடிய, நாங்கள் தெளிவாக நாங்கள் சிந்தனையுடன் செயற்படக்கூடிய விடயம் என்னவென்றால், அவர்கள் அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிப்பதிலும் அல்லாஹ்வுக்கு ஒப்பினை காட்டுவதிலும் தீவிரமாக இருப்பார்கள். இரண்டாவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு எங்களை துண்டிப்பதற்கு முன்முகமாக ஈடுபடுவார்கள். அதுல ஒன்று என்னென்றா, அல்லாஹ்வுடைய தூதர்ட கௌரவத்தை குறைப்பாங்க. நாங்க மௌலிதுல ரபியுல் அவ்வல் வந்தா நாங்க மௌலிது ஓத ஆரம்பிப்போம், அவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய குறை பேச ஆரம்பிப்பாங்க. குறை இல்ல, குறையை உருவாக்கி பேச ஆரம்பிப்பாங்க. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தை கோபிப்பாங்க. அவங்கள கௌரவப்படுத்த தேவையில்லை, நாங்களும் அவங்களும் எந்த விதத்திலையும் சமமானவர்கள் தான் என்று சொல்லுவார்கள். நாங்கள் அனைவரும் அஹ்லு பைத்தினர்களை, அல்லாஹ்வுடைய தூதரோட குடும்பத்தை
அஹ்லுல் பைத், அஹ்லுல் பைத்.
நாங்களும் மனிதர்கள், அவர்களும் மனிதர்கள் அப்படிங்கிற வார்த்தையை தான் அவங்க வைக்கிறாங்க.
எங்களுக்கு மத்தியில எந்த வேறுபாடும் கிடையாது என்று சொல்லுவார்கள். அதே போன்று இர்ஹாபுல் ஃபிக்ரி என்று சொல்லுவாங்க. சிந்தன தீவிரவாதத்தை அவங்க பரப்பி கொண்டிருப்பாங்க. அதாவது அவர்களுக்கு மாற்றமான கருத்து ஹக்காக இருந்தாலும் அவர்களுக்கு மாற்றமான கருத்தை சொல்லும் போது சொல்லக்கூடியவரை சிறுக்கு, குஃபுரு, பித்அத் என்று சொல்லக்கொண்டு அவதூறு சொல்லுவாங்க. நாலாவது என்னன்னு சொன்னா மதுஹபுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா மதுஹபுகளை ஏற்றுக்கொண்டா இமாம்களை ஏற்றுக்கொள்ளணும், இமாம்களை ஏற்றுக்கொண்டா இஸ்லாம் உண்மையா வந்துவிடும், இமாம்களுடைய சட்டங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால ஒரே அடியாக அந்த வாயில பூட்டுறாங்க, மதுஹபுகளை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை, எங்களுக்கு நாங்களே மார்க்கத்தை சமைச்சுக் கொள்வோம் என்ற கருத்தில் அவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக இஸ்லாமிய தசவுஃபு, ஆத்ம ஞானத்துக்கு எதிராக அவங்க போராடுவாங்க. ஏன்னா இஸ்லாமிய ஆத்ம ஞானத்தை இஸ்லாத்துல விட்டு வச்சா அது ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ்வின் பால் திருப்பி வைத்துவிடும். அதனால ஆத்ம ஞானத்தை அப்படியே ஒதுக்கி திக்ரு மஜ்லிஸுகள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரை ஞாபகப்படுத்தக்கூடிய மஜ்லிஸுகளை விட்டு மக்களை தூரமாக்குவாங்க. ஆறாவதாக தஃப்சீருக்கு விளக்கம் செல்லக்கூடிய உலமாக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. முஃபஸ்ஸிரீன்களையும் தஃப்சீர் கிதாபுகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மாறாக அவர்கள் அவர்களுடைய இஷ்டத்துக்கு தஃப்சீர் சொல்லுவாங்க.
அதே போன்று அவர்கள் ஹதீஸை கொண்டு மட்டும் ஆதாரம் பிடிக்க முன் வருவாங்க, குர்ஆனை விட்டு ஓடுவார்கள். நான் நேரத்தில் சொன்னது போன்று முஸ்லீம்ல வரக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதருடைய பெற்றோர் பற்றி வரக்கூடிய ஷாதான மிகவும் குறைவான அபூர்வமான ஒரு ஹதீஸை எடுத்துக்கொண்டு குர்ஆன்ல வரக்கூடிய ஆயத்துக்களை தொட்டு பார்க்க மாட்டாங்க. அந்த ஆயத்தை வச்சுட்டு சட்டம் சொல்லிட்டு போவாங்க. அடுத்ததாக எட்டாவதாக அவர் ஹதீஸில் விளையாடுவாங்க. நினைச்ச ஹதீஸை சஹீஹ் என்பாங்க, நினைச்ச ஹதீஸை தயீஃப் என்பாங்க. உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு இரண்டு விடயத்தை விட்டு போட்டு செல்றேன், அதை நீங்க பின்பற்றும் காலமெல்லாம் நீங்க வழி தவற மாட்டீங்க. அதுல ஒன்று என்னவென்று சொன்னா கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம். அடுத்தது இத்ரத்தி அஹ்லுபைத்தி, அஹ்லுபைத்தி என்னுடைய குடும்பத்தினர்கள், என்னை சார்ந்தவர்கள் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் என்று இமாம்கள் சொல்லி இருக்க, அவர்கள் தயீஃபான ஹதீஸ் சிஹாவு சித்தாவிலே வராத ஒரு ஹதீஸை எடுத்து கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி, அல்லாஹ்வோட வேதமும் ஏன சுன்னத்தும் என்று சொல்லி ஒரு தயீஃபான ஹதீஸை சஹீஹ் என்று பிரகடனப்படுத்தி செல்வார்கள். இது அவர்களுடைய விளையாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் ரெண்டு ஹதீஸையும் நம்ம ஏற்றுக்கொள்வோம்.
சரி,
இந்த ரெண்டு ஹதீஸையும் நம்ம ஏற்றுக்கொள்ள தான் செய்கிறோம்.
ஆனால் தரத்தில் கூடினது இத்தரத்தி.
ஆமாம், அவங்க என்னடாண்டா பலவீனமான ஹதீஸை எடுத்துக்கிட்டு சரியான ஹதீஸை விட்டுடுறாங்க.
ஆ,
அவங்க சொல்கிறதில்லை, எடுக்கிறது இல்லை. ஆனால் அவங்க தத்துவம் என்ன? சரியான ஹதீஸ் தான் எடுப்போம், பலவீன ஹதீஸை விட்டு விடுவோம்பாங்க. இந்த ரெண்டு ஹதீஸில் பலவீனத்தை எடுத்துக்கிட்டாங்க, சரியான ஆதாரமான ஹதீஸை விட்டுட்டாங்க. ஆனால் நாம் இந்த ரெண்டு ஹதீஸையும் எடுத்துக்கொள்வோம்.
இது முஸ்லீமில்
ஏனென்றால்
ரெண்டையும்.
இத்தரத்தி முஸ்லீமில் வருது.
sunnath வல் ஜமாஅவினர் தயீஃபான ஹதீஸை அமல் செய்த விடயத்துல பாவிப்பார்கள். அதே போன்று இஜ்மாவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இமாம்களுடைய ஏகோபித்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏனென்றால் இவர்களுடைய கருத்தில் 100க்கு 99 வீதமானவைகள் இஸ்லாத்துக்கு முரண்பட்டது, அதை இமாம்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால இமாம்களுடைய இஜ்மா, இமாம்கள் ஏகோபித்து கொண்ட முடிவை அவர்கள் அப்படியே ஒதுக்கி